ஏண்டா, இந்த ரெண்டு நாள்ல நான் எத்தனை அடி வாங்கியிருப்பேன்? இதுல ஒன்னாவது நீ வாங்கணும்.
ஏய்
ஏய், மூஞ்ச மூடிட்டு வந்து அடிச்சது நீதானடா? அதுக்கு தான் இந்த அடி.
ஐயோ,
வாடா.
டேய், யார் மேலடா கை வைக்கிற?
ஏய், வயசுல பெரியவராச்சேன்னு பாக்குறேன், மேல கை வைக்கிற மாதிரி வச்சிடாதீங்க.
என்னங்க?
ஏய் ஏய், யார் மேல கை வைக்கிற? ஏய்
தாசு, தாசு, விடு.
அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அப்புறம் உங்க ஆளுங்க என்ன கடத்திட்டு போன காரு வெளியே தான் நிக்குது. அத நான் எடுத்துட்டு போறேன். உங்களுக்கு வேணும்னா சென்னைக்கு ஆள் அனுப்பிச்சு டிரைவர் போட்டு கார் எடுத்துட்டு வாங்க. மற்றுமா மாம்சு, வர மச்சான்.
டேய் என்னடா மறுபடியும் போய் சண்டை போட்டு வந்தியா?
ஆமா, இனிமே அவங்க கிட்ட போய் சண்டை போடுறதுக்கு என்ன இருக்குது? என்ன அஞ்சு பேர் இருக்குமே, வீட்டுக்கு எப்படி போகணும்னு யோசிச்சியா?
ஆமால. டேய், அதெல்லாம் கேப் போட்டு போய்க்கலாம்.
எதுக்குங்கிற, என்ன கடத்தணும் உங்களோட காரு தோ இங்கதான் நிக்குது, அதுல போவோம். கார் திரும்ப வேணும்னா ஆள் போட்டு வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டேன்.
அதெல்லாம் எதுக்குடா? அதெல்லாம் வேண்டாம். பாண்டியன் சொன்ன மாதிரி நம்ம கேபே புக் பண்ணி போயிடலாம்.
அண்ணே சொன்னா கேளுண்ணே, கேப்ல நாலு பேர் தான் போக முடியும், நம்ம அஞ்சு பேர் இருக்கோம். பேசாம இதுல ஜம்முன்னு போயிடலாண்ணே. நேத்து வேற அவனுங்க கார் எடுக்கும் போது பார்த்தேன், டேங்க்லாம் ஃபுல் பண்ணி வச்சிருந்தாங்க. ஃபியூவல் செலவெல்லாம் மிச்சம்ண்ணே நமக்கு.
டேய் இல்லடா, அதெல்லாம் வேண்டாம்.
அண்ணா, அவர் சொல்றதுதான் சரி. நாம ஏன் கஷ்டப்பட்டு ஊருக்கு போகணும்? அவருக்கு வேணும்னா டிரைவர் அனுப்பி கார் எடுத்துக்கிட்டோம். சோழன் சொல்றது தானே சரி.
இப்பதாங்க இப்பதாங்க நீங்க நம்ம வேவ் லெங்க்த்துக்கே வந்திருக்கீங்க. வாங்க வாங்க போலாம் வாங்க.
என்ன யாரும் எதுவும் பேசாம அமைதியா வரீங்க?
என்னண்ணா என்ன கேட்ட?
டேய் எழுந்துட்டியா?
ஆமாண்ணா, நைட்லாம் தூக்கம் இல்லைல்ல, அதான் அப்படி கண்ணு சொக்கிருச்சு.
நிலா, நீயும் ஏன் எதுவும் பேசாமலே வர?
சாரிண்ணே.
என்னப்பா எத்தனை தடவை சொல்லுவ, விடு.
சோழன், பாண்டியன், உங்க ரெண்டு பேருக்குமே சாரி.
பரவாயில்லங்க, விடுங்க.
என்னால உங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வரும்னு நான் நினைக்கவே இல்லை. என் அப்பா என்னை வீடு தேடி வந்து கூப்பிடும் போது நான் அவரை முழுசா நம்பிட்டேன். உங்க ரெண்டு பேருக்குமே எப்படி அடிபட்டிருக்கு பாருங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நிலா, ஐயோ நிலா, என்னப்பா அழாத. டேய் சொல்லாம்ல.
என்னங்க நீங்க ஏங்க இப்படி அழுதுட்டு இருக்கீங்க?
நிலா அழுவாதப்பா.
பேசாம போற வழியில ஏதாவது ஹாஸ்பிட்டல் போயிட்டு போலாமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க. ஒரு நாள் விட்டா இந்த காயெல்லாம் தானா ஆறிடும்.
எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ, அதையே சொல்லாதீங்க, விடுங்க.
இப்படி எல்லாம் கூட ஒரு வீட்டுல யோசிப்பாங்களான்னு ஆச்சரியமா இருக்கு. இப்ப யோசிச்சா கூட நடந்ததெல்லாம் ஏதோ கனவு மாதிரி இருக்கு. உங்ககிட்ட நகையை குடுக்கற மாதிரி கொடுத்துட்டு வழியில ஆளுங்களை செட் பண்ணிட்டு அந்த நகையை திருடிட்டு அந்த பழைய உங்க மேலேயே போட்டு, ஐயோ நினைச்சாலே தலையெல்லாம் சுத்துது.
சரி விடுப்பா, உங்க அப்பா மனசு மாதிரி வந்துட்டாருன்னு நாம நம்பிட்டோம். என்னப்பா பண்றது?
ஆனா எனக்கு தெரியுமே, அவர் ஏதோ பிளான் பண்றாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நிலா உங்க வீட்ல இருந்து பிரிச்சு கூட்டு போறேன் பாருன்னு சொல்லி என்கிட்ட சேலஞ்ச் பண்ணி தான் நம்மள இங்க கூட்டே வந்தாரு.
திரும்ப திரும்ப சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். நடந்த எல்லாத்தையும் நினைக்க நினைக்க எனக்கு கோவமா வருது. எனக்காக நீங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? ரொம்ப சாரி.
ஐயோ
பா என்னப்பா விடுப்பா.
ஏங்க என்னங்க பண்றீங்க? ஏங்க அவங்க பண்ணதுக்கு நீங்க என்னங்க பண்ணுவீங்க?
அண்ணி விடுங்க அண்ணி, நீங்களுமே அவங்கள்ட்ட மாட்டிட்டு கஷ்டப்பட்டுட்டு தானே இருந்தீங்க. அதை பற்றி இனிமேல் யோசிக்காதீங்க அண்ணி.
திருவண்ணாமலைக்கு சோழனை தேடி வரணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
பாண்டியன் தான்ப்பா போயே ஆகணும்னு சொன்னான். நல்ல வேளை அவனுக்கு அப்படி தோணுச்சு. இல்லைன்னா சோழனை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது.
ஏன் தோணுச்சு? அவன்கிட்ட உங்க அப்பா சவாலிட்ட கதையெல்லாம் சொல்லி வச்சிருந்தேன். அதான் ஏதோ தப்பா இருக்குன்னு தோணி எல்லாரையும் கூட்டு வந்திருக்கான்.
ரொம்ப அடிச்சிட்டாங்களா?
என்னங்க எப்படி கேக்குறீங்க? அடினா அடி, செம்ம அடிங்க. அடி போட்டு பொளந்துட்டாங்க. ம்.
சாரி.
ஐயோ, நீங்க சாரி சொல்லணும்னு நான் சொல்லங்க. நீங்க கேட்டீங்க, நான் சொன்னேன், அவ்வளவுதான்.
என் வீட்டை நினைச்சா எனக்கே அருவருப்பா இருக்கு. இப்படிப்பட்ட ஆளுங்களை இவங்கன்னு பயமா இருக்கு.
சரிப்பா விடு, நடந்தது ஏதோ நடந்து போச்சு. இப்ப அதை பத்தி பேசிட்டு இருக்க வேண்டாம். நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பா. சோழா, நீயும் சரியா தூங்கியிருக்க மாட்ட.
அண்ணா.
நீ பின்னாடி வந்து ரெஸ்ட் எடுறா. பாண்டி, நீ போய் வண்டி ஓட்டு.
ம் சரி.
ஆ சரிண்ணா.
ஓகேவாண்ணா உனக்கு?
ஆ ஓகே தான்டா.
ஏங்க நீங்களும் கொஞ்ச நேரம் பின்னாடி வந்து ரெஸ்ட் எடுங்களேன். பல்லவா, உனக்கு ஏதோ வாந்தி வர மாதிரி இருக்குன்னு சொன்னல, நீ வேணா முன்னாடி வந்து உட்காந்துக்கிறியா?
ஆ ம்.
ஆ வா. ஆ
என்னாச்சு? வலிக்குதா?
இல்லைங்க, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைண்ணே, ஒன்றும் இல்லை.
என்னாச்சுடா? ஆ சரி வாங்க போலாம்.
போலாம் போங்க.
சாப்பிட்டீங்களாப்பா?
எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து நீ திரும்ப வந்திருக்க, அதை பற்றி ஒரு வார்த்தையாவது கேட்குறாரு பாத்தியாண்ணா?
யாரடா சொல்ற?
இதோ வெளியே ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு, பெரிய மனுஷன்.
ஏண்டா அவர் என்னமோ புதுசா பாக்குற மாதிரியே கேக்குற? அவர் நம்மளை பத்தி என்னைக்குடா கவலைப்பட்டிருக்காரு? நீ ஏன்டா அவர்கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்கற?
அண்ணா இருந்தாலும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கூட கண்டுக்காம இருக்கிறதுலாம் ரொம்ப ஓவர்ண்ணா.
பல்லவா விட்றா. அண்ணா, நான் போய் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வந்துடுறேண்ணே.
சரிப்பா.
ம்.